அன்புள்ள சகோதர சகோதரிகளே நபியல் நாயகம் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஃபில் ஜுமாதி ஷா அஜூன் வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் ஒரு அடியான் தொழுது அல்லாஹ்விடம் நல்லதை கேட்டால் அதை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிறான் என்று சொன்னார்கள் இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஹதீஸிலே வெள்ளிக்கிழமை தினத்தில் துவா கபூலாக கூடிய ஒரு நேரம் இருக்கிறது என்பதை நபிகள் நாயம் சுல்லா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள் அந்த நேரம் எது என்பதை அடையாளப்படுத்துவதிலே அறிஞர்கள் மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன அதிலே பிரதானமாக இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன அதிலே ஒன்று அந்த நேரம் என்பது இமாம் மிம்பருக்கு ஏறி தொழுகையை முடிக்கிற வரையும் உள்ள நேரமாகும் என்பதை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் இதற்கு ஆதாரமாக சஹை முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் அபி புர்தா இப்னு அபி மூசல் அஷாரி ரதையல்லாஹு அன்பு அவர்கள் சொல்லுகிறார்கள் எனக்கு இப்னு உமர் சொன்னார் அலி அலிஸ்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையுடைய அந்த துவா கபூலாக கூடிய நேரத்தை பற்றி வஹியமா பைன ஐயஜில் செல் இமாமு இலா அன் துக் அலா இமாம் மிம்பருக்கு ஏறி உட்கார்ந்து தொழுகையை முடிக்கிற வரை உள்ள நேரமாகும் என்று சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் இது சஹைஹ் முஸ்லீமிலே எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் பார்க்கிறபோது இமாம் மிம்பருக்கு ஏறி உட்கார்ந்ததிலிருந்து தொழுது சலாம் கொடுக்கிற வரைக்கும் உள்ள அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவா கபூலாகும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் அந்த துவா கபூலாகக்கூடிய கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் இதை உறுதிப்படுத்தக்கூடிய முறையில் திருமதி இப்னுமாஜா போன்ற ஹதீஸ் நூல்களிலும் ஒரு செய்தி இடம்பெறுகிறது ஆனால் அந்த செய்தி பலவீனமானதாகும் சகை முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி பலமானது உறுதியானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் இரண்டாவது கருத்து அந்த நேரம் எது என்பதை பொறுத்தவரையில் அதாவது அசருக்கு பிறகு அந்த நேரம் இருக்கிறது வெள்ளிக்கிழமை தினத்தில் அசருக்கு பிறகு அந்த நேரம் வரும் என்கிற இரண்டாவது கருத்தை நம்ம பார்க்கலாம் இந்த கருத்துக்கு ஆதாரமாக பல்வேறு ஹதீஸ்கள் முன்வைக்கப்படுகின்றன அவற்றிலே சில பலவீனமாக இருக்கின்றன சில பலமான ஹதீஸ்களாக காணப்படுகின்றன அதில் முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்னஃபில் ஜுமாதி சாத்தன் லா குஹா அப்துன் முஸ்லீம் எஸ் அல் உல்லாஹ் அஸ்ஸ வஜிஹா ஹைரன் இல்லா தா இல்லா தாஹு வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்விடத்தில் நல்லதை கேட்டால் அல்லாஹ் அவனுக்கு அதை உடனே கொடுக்கிறான் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லிவிட்டு வஹிய பாதல் அசுர் இது அசருக்கு பிறகுள்ள நேரமாகும் என்று குறிப்பிடுகிறார்கள் அதே போல அபுதாவுத் நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஃபல் தமிசூஹா ஆஹிர அத்திம் பாதல் அசுர் அசருக்கு பிறகுள்ள இறுதி நேரத்தில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று வருகிறது இவ்வாறு இந்த இரண்டு கருத்துக்களும் மிக பலமான கருத்துக்களாக இருப்பதாக இமா பிப்ன்கயிம் அல் ஜோசியா ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அதிலும் இரண்டாவது கருத்து இன்னும் பலமானது அசருக்கு பிறகுள்ள நேரம் என்பது இன்னும் பலமானது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஆக இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் நாம் இரண்டு நேரங்களையும் பயன்படுத்தி கொள்வது அதாவது இமா மிம்பருக்கு ஏறி சலாம் கொடுக்கும் வரை உள்ள நேரத்தையும் பயன்படுத்துவது அதிலே இமாம் மிம்பரில் வைத்து துவா கேட்பார் அந்த நேரத்தில் அந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டிருப்பது அதுவும் நமக்கு துவாவை கபூல் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமையலாம் அல்லது ஜுமா தொழுகையில் ஈடுபடும்போது சுஜூதிலே நாம் துவா கேட்பது அத்தஹையாத்திலே அத்தஹையாத் ஓதி முடிந்த பிறகு நாம் துவா கேட்பது இப்படி அந்த நேரத்தை பயன்படுத்துவது அதே போல வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுள்ள நேரத்தையும் பயன்படுத்துவது சில சலஃபு சாலஹின்கள் அசர் தொழுது விட்டு வரையும் மசிதிலே வெள்ளிக்கிழமை உட்காருவார்கள் துவா கேட்பதற்காக வேண்டி அந்த நேரத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி எனவே இந்த இரண்டு நேரங்களையும் நாம் பயன்படுத்தி நல்ல விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே நிறைய கேட்டு பெற்றுக்கொள்ள முயற்சிய வேண்டும் அல்லாஹுச்சாலா அதற்கு நமக்கு தோஃபிக் செய்வானாக